தமிழ்நாட்டில் இன்னொரு மோடி, மோடிக்கு அசிஸ்டன்ட் தமிழ் மாநில பாஜக தலைவர் Annamalai IPS என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக உருவாக்கி இருக்கிற அந்த எழுச்சி பர்டிகுலரா இளைஞர்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில, பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு பார்லிமெண்ட்ல பாஸ் ஆயிருக்கு. அந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு படித்த பெண்கள் மத்தியில நல்லா தெரியுது. அப்ப தங்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி தான் தேவை அப்படிங்கிறது பர்டிகுலரா கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அந்த ரொம்ப ஆன்டி பிஜேபியா ஆன்டி மோடிஜியா இருந்த மக்கள் மனதிலும் ஒரு சின்ன தாக்கத்தை கொண்டு ஏற்படுத்துது. நம்மளுக்கு மத்திய அரசிலிருந்து கிடைக்க வேண்டிய நலன்கள் வேணுமா வேண்டாமா?
சொல்றதா வச்சுப்போம், இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையில வந்த கூட்டங்களை பேஸ் பண்ணி அதெல்லாம் ஓட்டா மாறப்போகுதுன்னு நீங்க சொல்ல வரீங்க இல்லையா?
எல்லா விஷயங்களையும் நல்லா உன்னிப்பா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். Annamalai வந்த பிறகு மிகப்பெரிய எழுச்சி.
நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.